Friends, Pandianstore serial next episode review பார்க்கலாமாங்க. சரவணனும் இங்கே மயில் பற்றின விஷயத்தெல்லாம் நினச்சிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுத்துக்கு இருந்தாலுமே அந்த வீட்டிலேருந்து மயிலை துரத்திட்டோம் அப்படின்ற நிம்மதியுமே இருக்கிறது இங்கே சரவணனுக்கும். அதுக்கப்புறம் பாண்டியனுமே கடையில் உட்காந்துக்கிட்டு அங்கே கதிருமே கடைக்கு வந்திருக்காரு. கடைக்கு எதுக்காகடா வந்திருக்க, அங்கே டிராவல்ஸுக்கு நீ போலியா அப்படின்ற மாதிரியுமே கேட்குவாங்க. ஆனால் இங்கே கதிருமே இங்கே சரவணன் அதை நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். அதனால நான் ஆறுதலாக இருக்கலாம், ரெண்டு வார்த்தை நான் பேசினா அவர் அது அதை நினச்சி கஷ்டப்பட மாட்டார் அப்படின்றதுனால தான் இங்கே வந்தேன் அப்படின்ற மாதிரியுமே கதிர் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் பாண்டியனுமே சரி இங்கே சரவணனை எங்கே போயிருக்கான் அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே சரவணனும் இங்கே பழனிவேலை பார்த்து பேசிட்டு வரதுக்குமே போயிருப்பார். பழனிவேலை பார்த்து இங்கே சரவணன் மன்னிப்புமே கேட்குறாங்க. மாமா உங்களை பார்த்து நான் ஏதோ தப்பான வார்த்தை பேசிட்டு இருந்தேன்னா என்ன மன்னிச்சுக்கோங்க மாமா அப்படின்ற விஷயத்தையுமே இங்கே சரவணன் சொல்லிட்டுறாரு. இங்கே பழனிவேலுமே மாப்பிள்ள நீ சந்தோஷமா இருந்தால் எனக்கு அதுவே போதும், நீ வந்து என்ன எதுக்கு பேச போற, ஆனால் உன்னோட வாழ்க்கையை பற்றி நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அந்த மயில் புள்ள இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணி வச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ஆனால் அந்த உன் லைஃப்பை தான் நான் என்ன உன் லைஃப் இப்படி இருக்கிறத பார்க்குற போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணனுமே கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் கோமதி வீட்டில் உட்காந்துக்கிட்டு அங்கே அவர் இதை நினச்சி என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரோ தெரியல. நாமனா கூட நாமனா கூட அங்கே மனசில் நினச்சிக்கிட்டு இதை வெளியில் நாலு பேர்கிட்ட சொல்லிட்டு இருப்போம். ஆனால் அந்த மனுஷன் மனசுக்குள்ளேயே இந்த விஷயத்த வச்சுக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோமதியுமே உக்காந்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மீனாவுமே அங்கே மயிலை மீட் பண்ணி பேசிட்டு வந்திருப்பாங்க. பேசாமல் மயிலுக்காக நம்ம அங்கே கோமதி அத்தைக்கிட்ட நம்ம பேசலாமா, அவங்க இந்த விஷயத்துக்கு சம்மதிப்பாங்களா நாம சொல்கிற விஷயத்துக்கு அப்படின்னு மாதிரியுமே மீனா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த விஷயத்தை பற்றி மீனா பேச போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மீனாவை இந்த வீட்டுக்கு நம்ம கூட்டிகிட்டு வந்துடலாமா, ஏன்னா அவங்களுமே பாவம் தானே, அந்த ஒரு பொய்யை அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் தான் இந்த பொய்யை மறைச்சிக்கிட்டு இருக்க சொன்னாங்க. அந்த பொய்யை அந்த அக்கா மீ அந்த அக்கா சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு கட்டாயத்தில் அந்த ஒரு விஷயத்த பொய் சொல்லிட்டாங்க. அவங்கள மன்னிச்சு நம்ம வீட்டுக்கு ஏற்றுக்கலாமா அப்படின்ற ஒரு விஷயத்த இங்கே மீனாவுமே கோமதி கிட்ட கேட்குறதா முடிவு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கோம் இங்கே மீனா வந்து கோமதி கிட்ட கேட்டால் தான் அங்கே பெரிய பிரச்சனையே ஆகும். ஏன்னா ஏற்கனவே இங்கே கோமதி பயங்கர கோபமாக தான் இருக்காங்க. ஏன்னா எத்தனை பிரச்சனை இருந்துமே இன்னும் நகை விஷயம் வேறு யாருக்குமே தெரியாமல் இருக்குது. இந்த நகை விஷயமும் தெரிய வந்துச்சுன்னா அங்கே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே மனசு உடஞ்சி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே அப்பத்தாவும் கோமதி வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியாமல் புலம்பி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்பத்தாக்கு அந்த குடும்பத்தில் யாருமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. ஆனால் அங்கே பாண்டியன் குடும்பத்துக்கு தான் எல்லா கஷ்டமும் பார்த்தீங்கன்னா அந்த கடவுள் கூட தேடி கொடுப்பாரு. இங்கே இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே பார்த்தீங்கன்னா நல்லதுன்னு சொல்லிட்டு இங்கே தலையில் எழுதி வைக்கல போல் எல்லாருமே இங்கே ஒவ்வொரு விஷயமா கஷ்டத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அங்கே கோமதியுமே உக்காந்துக்கிட்டு அங்கே மயிலை பற்றினே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே சரவணன் அங்கே மயில் வீட்டுக்கு நம்ம டிவோர்ஸ் அமைக்கிறது கண்டிப்பாக நம்ம இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பா கிட்ட போயிட்டு நம்ம வெளியில் போகிறோம்னு சொல்லிட்டு வக்கீலை மீட் பண்ணி அந்த டிவோர்ஸ் நோட்டீஸை அவங்க வீட்டுக்கு முதல்ல அமுச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பா எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குப்பா, அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்ற மாதிரியுமே கிளம்புறாங்க. உடனே பாண்டியனும் எங்கடா போகிற சரவணா, அப்படி என்ன முக்கியமான விஷயம், என்ன வேலை இருந்தாலுமே என்கிட்ட சொல்லு அப்படின்னு மாதிரியுமே கேட்குறாங்க. அப்பா முக்கியமான விஷயம்பா, நான் போயிட்டு வந்து இந்த விஷயத்த உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பாண்டியனும் இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட புரியலை. இவன் டீ குடிக்கணும்னு போகிறான், அங்கே ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. இவன் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு எனக்கு புரியலையே, இவன் எதனா ஒன்று பண்ணிக்கிட்டானா நான் என்ன பண்ணுறது, அவனோட வாழ்க்கையை நானே நாசமாக பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் குற்ற உணர்ச்சியில் உக்காந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கதிரும், அப்பா எனக்கு அங்கே கொஞ்சம் வேலை இருக்குப்பா, நானும் முடிச்சுட்டு வந்துடுறேன், அண்ணன் வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுவார், நான் போகிறேன்ப்பா, எதனா ஒரு எமர்ஜென்சினா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வரேன்ப்பா அப்படின்ற மாதிரியுமே இங்கே கதிர்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். அதுக்கப்புறம் பழனிவேலும் அங்கே சரவணன் இதெல்லாம் நினச்சி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அங்கே நம்ம சங்கலை மீட் பண்ணுன்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன், அங்கே போயிட்டு நம்ம பேசாமல் அங்கே சரவணன் கால் பண்ணி அவனுக்கு நாலு ஆறுதல் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பழனிவேலுமே போயிருப்பார். இங்கே மயிலுமே வீட்டில் உக்காந்துக்கிட்டு சரவணனை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சரவணன் தப்பான எதனா முடிவெடுத்து அங்கே டிவோர்ஸ் அப்ளை பண்ணி எனக்கு நோட்டீஸ் இது அமுச்சு விட்டுருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு பதத்தில் தான் அங்கே மயில் உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுமே வந்து, மயில் எதுக்காக அழுதுகிட்டு இருக்க, உன்னோட பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகிடும், நீ அதெல்லாம் நினச்சி அழுதுகிட்டு இருக்காத, நம்ம அவ்வளோ பொல்லாத பொய்யெல்லாம் நம்ம சொல்லலை, ஏதோ சிம்பிளாக நாலு பொய் தான் சொல்லியிருக்கோம், இது அவங்க கேஸ் கொடுத்தா கூட இதெல்லாம் செல்லாது, அதே மாதிரி அவங்க டைவர்ஸே அப்ளை பண்ணணுன்னா கூட நம்மளோட விருப்பம் இருந்தால் தான் அவங்க அப்ளைவே பண்ண முடியும், அதே மாதிரி நம்ம விருப்பம் இருந்தால் தான் நம்ம டைவர்ஸே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியுமே அங்கே மயில் அவங்க அம்மாவுமே சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மாணிக்கமும், ஆமாம் மயில், நீ அதெல்லாம் நினச்சி எதுவுமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, உன்னோட வாழ்க்கையை நாங்கள் சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன ஏற்பாடோ நாங்கள் அதை பார்த்துக்குறோம், நீ எதுக்குமே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காத, உன் உடம்ப கெடுத்துக்காத நீயே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாணிக்கமும் சொல்லிடுறாங்க. உடனே மயிலும், என்னோடய வாழ்க்கையை கெடுத்து முடிச்சிட்டிங்க, இதுக்கு மேலே என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னோடய வாழ்க்கையை இப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும், நீங்கள் இத் இத்தனை பொய்யை போய் சொல்ல சொன்னீங்க, ஆனால் நான் அதை சொல்லிவிட்டு இத்தனை வருஷமாக அந்த வீட்டில் அந்த பொய்யை மறைச்சி வச்சுக்கிட்டு அந்த ஒரு கஷ்டத்தில் நான் தினைக்கும் இந்த விஷயத்தவே நினச்சி என்னோட மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு நான் தான் வருத்தப்பட்டது எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்ற மாதிரியுமே மயில் பயங்கர கோபமாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும், மயில் நீ எதுவும் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத, உன்னை அந்த வீட்டில் சேர்க்க வேண்டியது என்னோட பொறுப்புன்னு நான் சொல்லிட்டேன்ல, நீ அதுக்கு மேலே எதுவுமே ஃபீல் பண்ணாத, அவங்க அப்படியே அவங்க டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்ணி நம்ம வீட்டுக்கே அமிச்சாலையுமே அதில் நம்ம சைன் போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு டைவர்ஸ் கிடைக்கும், நம்ம அவங்க இது டைவர்ஸ் நோட்டீஸ் கூட அடிச்சுட்டு போகிறாங்க, அது அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை, நான் நம்ம ரிட்டன் கேஸை அவங்க மேலே போடலாம், அவங்க மேலே போட்டால் நம்ம நஷ்டீடு கேட்டு அவங்க வீட்டிலே இருக்க முடியாத மாதிரி நம்ம பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் அவங்க அம்மாவுமே பெரிய பிளானெல்லாம் போடுறாங்க. ஆனால் இங்கே மீனாவுமே அங்கே கோமதி வீட்டுக்குமே போயிட்டு அத்தை கிட்ட நம்ம இந்த விஷயத்தை எப்படி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தயங்கியுமே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதி, அரசி, ராஜின்னு சொல்லிட்டு மூணு பேருமே அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கே மீனாவுமே போயிடுறாங்க. போயிட்டு அத்தை என்ன அத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் அதவே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, நீங்கள் அதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே போய் உக்காடுறாங்க. உடனே இங்கே கோமதியும் என்னடி பேசிக்கிட்டு இருக்க, அந்த விஷயத்த நினைக்காதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, எங்கள் ம பையனோட வாழ்க்கை இப்போ நாசமாக ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, அதுக்கு நான் வ வருத்தப்படலைன்னா நான் ஒரு மனுஷியே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோமதியுமே சொல்லிட்டுறாங்க. உடனே அங்கே மீனாவும், அத்தை நீங்கள் கோவப்படுறதுல ஒரு நியாயம் உண்டுது, ஆனால் அங்கே மயிலக்கா தப்பு பண்ணிட்டாங்க, ஆனால் அவங்க தெரிஞ்சு பண்ணலை, இல்லை நம்ம மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனால் அவங்க அப்பாவும் அம்மாவும் ஏதோ இந்த ஒரு பொய்யை சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நம்மக்கிட்ட இருந்து பயந்து மறைச்சிக்கிட்டாங்க, அதுதான் அந்த அவங்க செஞ்ச ஒரே தப்பு, அவங்கள பேசாமல் நம்ம மன்னிச்சு நம்ம வீட்டுக்குள்ளேயே ஏற்றுக்கலாமா அப்படின்ற மாதிரியுமே மீனா கேட்குறாங்க. இதை கேட்டதும் கோமதிக்கு பயங்கர கோபமாகவும், மீனா என்ன பேசிக்கிட்டு இருக்க, நீ இங்கே மயிலுக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியா, நானே இதில் சம்மதிச்சாலுமே சரவணன் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டான், நீ எந்த ஒரு இதில் எண்ணத்தில் வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல, அப்போனா நீயும் அவ கூட கூட்டு சேர்ந்து இந்த உண்மையெல்லாம் உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்ற மாதிரியுமே கோமதி கேட்குறாங்க. உடனே எங்கள் மீனாவும், அத்தை அது மாதிரிலாம் இல்லை அத்தை, நான் சும்மா அவங்க ரொம்பவே அழுது ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நம்ம வீட்டு முன்னாடியெல்லாம் வந்து உக்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க, அவங்க இங்கே அழுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த ஊராளுங்க தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஒரு விஷயத்தவே சொன்னேன். நீங்கள் உங்களுக்கு இந்த விஷயத்தில் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க, நான் இதில் உங்களை கம்பலெல்லாம் பண்ணல, என்னோடய தாட்டை தான் நான் எதுவுமே சொன்னேன். ஏன்னா நம்மள மாதிரி அங்கே மயிலக்காவும் ஒரு பொண்ணு தானே, அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு மனசாட்சி இருக்கும்ல, அவங்க மனசை நம்ம புரிஞ்சிக்க வேணாவா அப்படின்ற மாதிரியுமே மீனா சொல்கிறாங்க. உடனே எங்கள் அரசியும் வந்து, அக்கா இது இது அண்ணி என்ன நீ பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோ துரோகம் நம்மளுக்கு பண்ணிவிட்டு அவங்கள இந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசுகிறது எனக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா சரியாகவே படல அப்படின்ற மாதிரியுமே அங்கே அரசி சொல்லிட்டுறாங்க. இதை கேட்ட மீனாவுமே அரசி எனக்குமே புரியுது, ஆனால் அங்கே மயிலக்கா விஷயத்துலையுமே சரவணன் மாமா அவர் விஷயத்துலையும் நம்ம யோசிக்கணும்ல, அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையுமே இப்போ நாசமாக போயிடும், நம்ம பிரித்து வச்சா கூட அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் வாழணும், அதனால தான் நான் ஒரு இந்த விஷயத்த சொன்னேன், நீங்கள் இதில் ஒரு விருப்பம் இல்லைன்னா நான் எதுவுமே பார்த்தீங்கன்னா இதில் தலையிடுறதில்ல அப்படின்ற மாதிரியுமே மீனா சொல்லிட்டுறாங்க. உடனே எங்கள் கோமதியும், நீ இது மாதிரி பேசுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல மீனா, நீ அவ்வளோ தப்பு பண்ணவள இந்த வீட்டில் திருப்பி கூட்டிகிட்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனால் இந்த விஷயத்த சரவணன் கேட்டானா அவன் கத்தி புலம்பி தள்ளிடுவான் அப்படின்ற மாதிரியுமே கோமதி சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சரவணனும் அங்கே பழனிவேலை மீட் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. பழனிவேல் இங்கே சரவணனை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு, மாப்பிள்ளை ஏ இந்த கடை விஷயம் அந்த விஷயத்தெல்லாம் நான் உனக்கு விளக்கிறதுக்கு இப்போ டைமே இல்லை, உன்னோட பிரச்சனையே அதுக்கு தலைக்கு மேலே இருக்குது, நீ அதை அந்த பிரச்சனையை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்ப, உன்னோட கஷ்டம் எல்லாமே எனக்கு புரியுது, ஆனால் இது மாதிரி சுச்சுவேஷனில் நீ நல்லா யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கணும். மயில் அவள் இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு போயிட்டா, ஆனால் நம்ம அது அடுத்தது என்ன நடக்குது அதுதான் நம்ம யோசிக்கணும் அப்படின்ற மாதிரியுமே பழனிவேல் சொல்கிறாங்க. உடனே இங்கே சரவணனும், மாமா நான் உங்களை எவ்வளவோ அசிங்கப்படுத்திருக்கலாம், உங்களை எதனா தப்பாக இது பேசியிருந்தேன்னா என்ன மன்னிச்சுக்கோங்க, மறுபடியும் நான் உங்களுக்கு மன்னிப்பு கேட்குறேன் பாருங்க, நீங்கள் எதுவுமே எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க, இது மாதிரி விஷயமெல்லாம் நீங்கள் இது இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அதனால தான் நீங்கள் இந்த ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் இப்படி எப்படி ஹேண்டில் பண்ணீங்கன்னு கூட எனக்கு தெரியாது, உங்களோட கஷ்டம் எனக்கு இப்போ புரியுது மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சரவணனுமே சொல்கிறாங்க. ஏன்னா சரவணன் எங்கள் மயிலோட வாழ்க்கையில் அந்த ஒரு கஷ்டத்தை பார்த்தார் இல்லையா, அதனால தாங்க பழனிவேலோட கஷ்டத்தை இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கார் போல். இதை கேட்டதும் பழனிவேலுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே இங்கே சரவணனோட வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா சரவணன் நல்லா இருக்கணும், அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே நல்லா இருக்கணும், கோமதி ச பாண்டியன் இங்கே ராஜ்ய அரசின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க பழனிவேலும். ஆனால் இப்போ சரவணனுக்கு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுக்கு தெரிஞ்சதுலேருந்து அந்த விஷயத்தை நினச்சி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காரு. உடனே இங்கே சரவணனை பார்த்து நீ என்ன பண்ணலான்னு இருக்க அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே இங்கே சரவணனும் மாமா இங்கே நான் அவளை டைவர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன், அவள் கூட சேர்ந்து என்னால் வாழவே முடியாது, ஏன்னா அவள் இப்போ சொன்ன பொய்யெல்லாம் அது ஓகே தான் மாமா, அந்த பொய்யெல்லாம் முன்னாடியே என் கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா அவள் மேலே இவ்வளோ கோவம் பட்டிருக்கவே மாட்டேன். ஆனால் அந்த விஷயத்த அவங்க லைஃப் லாங் மறைச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க பார்த்தீங்களா, இன்னும் என்னென்ன பொய்யை சொல்லி சொல்லி வச்சுருக்காங்களோ தெரியலையே அப்படின்ற மாதிரியுமே சரவணன் சொல்லிட்டாரு. உடனே எங்கள் பழனிவேலும் ச மாப்பிள்ள நீ அதெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, உனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு படுதா, நீ டைவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறியா, அது உடனே பண்ணிவிடு, அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காத அப்படின்னு மாதிரியுமே பழனிவேல் சொல்லிட்டுறாரு. ஏன்னா பழனிவேல் சரவணன் நல்லா இருந்தால் அதுவே போதும். ஏன்னா அங்கே மயில் ஒரு சின்ன பொய்யை சொல்லிட்டு இருந்தால் கூட மன்னிச்சு வீட்டுக்குள்ளே ஏற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் மயில் மிகப்பெரிய விஷயத்த மறைச்சி வச்சுக்கிட்டு அந்த நகை விஷயம் அங்கே வயசு விஷயம்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த பொய் சொல்லிட்டு அவங்க இந்த வீட்டில் மறுபடியும் வரவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட்டில் இருக்கார் சரவணனும். உடனே சரவணனும் மாமா நான் இந்த விஷயத்தில் என்ன தான் முடிவு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் குழம்பி போய் நின்றுக்கிட்டு இருக்கேன் மாமா, எனக்கு ஒரே முடிவு தான் தோணுது, அவளை டைவர்ஸ் பண்ணிவிட்டு நான் அப்பா அம்மா கூடயே கடைசி வரைக்கும் நான் சந்தோஷமாக இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே சரவணன் சொல்கிறாரு. உடனே பழனிவேலும் சரிதான் மாப்பிள்ள, நீ இந்த விஷயத்தில் யோசிச்சு முடிவெடுக்க வேண்டியது, ஏன்னா இந்த விஷயம் சிம்பிளாக இல்லை, இது பெரிய விஷயம், இது கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயம், நீ டைவர்ஸ் எடுக்கிற ஓகே தான், நீ டைவர்ஸ் கொடுத்துட்ற, அப்படி அவங்க இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டாங்கன்னா உன்னை தான் தூக்கிட்டு போய் உள்ளே வைப்பாங்க, இதெல்லாம் யோசிச்சு நீ முடிவெடுக்கணும்டா அப்படின்ற மாதிரியுமே அங்கே பழனிவேல் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்த பாண்டியனுக்கு பயங்கர கோபமாக இருக்குது. இவங்கிட்ட எதுக்கு சரவணன் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்றத அங்கே பாண்டியன் போய் கிட்டவுமே கேட்குறாங்க. ஏன்டா சரவணா இவங்கிட்ட எதுக்குடா பேசிக்கிட்டு இருக்க, இவன் நம்பிக்கை துரோகிடா, அங்கே வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு அவன் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகியை பண்ணிக்கிட்டு போனான் அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க பாண்டியன். உடனே அங்கே சரவணனும் பார்த்து அப்பா இவர் எந்த தப்புமே பண்ணலப்பா, அவருக்கு அந்த இடத்துல தான் கடை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போன பிறகு தான்ப்பா அங்கே மாமாக்கே தெரியும்பா, இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, அந்த விஷயத்த சொல்ல விடாமல் நாம் தான் வீட்டை விட்டு துரத்தி அமிச்சிட்டோம், அவ்வளோ அசிங்கப்பட்டவுமே மறுபடியும் எனக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரிஞ்சதுமே வீட்டுக்கு வந்து எனக்கு நாலு வார்த்தை ஆறுதல் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர்ப்பா, அவரோட மனசு இப்போதான்ப்பா எனக்கே புரிஞ்சிச்சு, நான் இப்போ மயிலோட விஷயத்த மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நானே கஷ்டப்பட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அதே ஒரு சுச்சுவேஷனில் தான் அவருமே இருந்திருக்காரு. அவரு நம்மளுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா நல்லது தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம நாசமாக போனோம் அப்படின்ற ஒரு விஷயத்தவே அவர் மனசில் கூட யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாருப்பா. நாம் தான் அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவர் ரொம்ப நல்லவர்ப்பா அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே இங்கே பழனிவேலும், மச்சான் நான் உங்களுக்கு என்றைக்குமே பார்த்தீங்கன்னா நம்பிக்கை துரோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்கு வரைக்குமே பார்த்தீங்கன்னா நான் நினச்சி கூட பார்த்ததில்ல மச்சான். நீங்கள் என் மேலே எவ்வளவோ கோவம் இருக்கலாம், ஆனால் அது யா எல்லாருமே அங்கே அது மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம என் மேலே கோவப்பட்டது கரெக்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா யாராக இருந்தாலுமே அந்த ஒரு விஷயத்தில் எல்லாருமே கோவப்படுவாங்க. ஒரே தெருவில் ரெண்டு கடை இருக்குது, பக்கத்தில் பக்கத்துலேயே கடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கோவப்படுவாங்க. நீங்கள் எங்கள் என் மேலே கோவப்பட்டது உண்மைதான், ஆனால் அது சந்தர்ப்ப சூழ்நிலையில் இங்கே என்னோட அண்ணனுங்க தான் பண்ணி வச்ச வேலை. இந்த ஒரு கடையை இங்கே தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கடைக்கு வந்து பார்த்த பின்னாடி தான் எனக்குமே தெரியும். அதே மாதிரி அந்த கடையை பார்த்ததுலேருந்து நான் அந்த கடையில் வேலை செய்யணுமா வேணாவான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்கறதுக்காக தான் நான் வீட்டுக்கே வந்தேன். ஆனால் அதுக்குள்ளே அந்த கடை அங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சு என் மேலே ரொம்பவே கோவப்பட்டு வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டீங்க. ஆனால் அதனால நான் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன் மச்சான். சரி அதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க, இப்போ சரவணோட வாழ்க்கை இவ்வளோ பார்த்தீங்கன்னா அது விஷயம் நடந்திருக்கு, இந்த பிரச்சனை பேசுங்க, என்னோடய பிரச்சனை எனக்கு அப்புறம் கூட வச்சுக்கலாம், ஆனால் சரவணோட வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரியுமே அங்கே பழனிவேலுமே சொல்கிறாங்க. உடனே இங்கே பாண்டியனுமே இந்த இடத்துல எதுவுமே பேச முடியாத சுச்சுவேஷனில் நின்றுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சரவணனும், சரி மாமா நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீங்களும் பாருங்கள் அப்படின்ற மாதிரியுமே பழனிவேலை அனுப்பிச்சி விட்டுட்டு சரவணன் அங்கே பாண்டியனை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குமே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து அங்கே உக்காந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்க ரொம்பவே டயர்டாக. ஏன்னா அந்த ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா சா ஒழுங்காக சாப்பிடாம அந்த விஷயத்தை பற்றியே நினச்சிக்கிட்டு பாண்டியனும் சரவணனுமே இருக்காங்க. பாண்டியன் இங்கே என்னோட பிள்ளையது வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம். இங்கே சரவணனுக்கு என்னோடய வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டு போனவ கூட நான் வாழவே கூடாது அப்படின்ற ஒரு கஷ்டம். ஆனால் இந்த கோவமெல்லாம் கடைசி வரைக்குமே சரவணன் மனசுலேருந்து போகவே போகாதுன்னு தான் சொல்லுவேன். ஆனால் இங்கே சரவணன் இங்கே டிவோர்ஸ் கொடுக்குறதுல உறுதியாகவுமே இருக்காங்க. வக்கீலை மீட் பண்ணியுமே பேசிட்டு வந்திருப்பார். அந்த வக்கீல் நோட்டீஸுமே இந்நேரம் அங்கே மயிலவங்க வீட்டுக்குமே போய் சேர்ந்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.